Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கவிச்சக்கரவர்த்தி விருது என்பது கம்பர் பெயரால் வழங்கப்படும் ஒரு மிகப்பெரிய விருது ஆகும். இது கவிஞர் கம்பரின் நினைவாகவும் அவரது கவித்திறனை போற்றும் வகையிலும் வழங்கப்படுகிறது. இலக்கியத்துறையில் சிறந்து விளங்கும் கவிஞர்களுக்கு பெரும்பாலும் கம்பன் கழகம் போன்ற இலக்கிய அமைப்புகளால் இந்த விருது அளிக்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசின் Tamil வளர்ச்சித்துறையின் மூலம் ஆண்டுதோறும் அளிக்கப்படும் இவ்விருது ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஒரு லட்ச ரூபாய் பரிசுத் தொகையும் எட்டு கிராம் அளவிலான தங்கப்பதக்கமும் தகுதிச் சான்றும் இவ்விருதுக்கு அளிக்கப்படுகிறது. இவ்விருதினை பெற்ற கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களை பற்றி உங்களுக்கு சில செய்திகளை சொல்வதில் களிப்பேர் உவகை கொள்கிறது Mounathin Sapthangal. Tamil திரையுலகில் மட்டும் அல்லாமல் Tamil இலக்கியம், பண்பாடு ஆகிய தளங்களில் மிகவும் முக்கியமான ஆளுமையாக விளங்கி வருபவர் கவிப்பேரரசு வைரமுத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்த இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதிமூன்றாம் நாள் தனது எழுபத்தி ஒன்றாவது பிறந்த நாளை கொண்டாடினார். இவருக்கு அவரது ரசிகர்கள், திரைப்பிரபலங்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆகிய பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். வைரமுத்து என்றாலே தான் எழுதும் திரைப்பாடலில் அதிகமான புதிய வார்த்தைகளை புகுத்திய பெருமைக்குரியவர் என கூறும் அளவிற்கு ரசிகர்களை ஆச்சரியமூட்டும் வார்த்தைகளால் அதிசயிக்க வைத்தவர். குறிப்பாக பொன்மாலை, அந்தி மாலை, அந்தி மழை, தாவணிச் சிறகுகள், தீயின் தாகம், ஆனந்த ராகம், ராஜமேகங்கள், அழகான ராட்சசி, ஃபிஃப்டி கேஜி தாஜ்மஹால், அமுதகானம், பன்னீர் மேகம், ஒளிமகள், இளஞ்சிரிப்பு, பூக்களின் மாநாடு, ரோஜா தீவுகள், பொன்வானம், ஜீவ சொந்தம், சோலைப்பூக்கள், ஆசை நதி, பூவுக்குள் பூகம்பம், இதயம் கருகும் வாசனை என்றெல்லாம் இவரது சொற்சித்திரத்தை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். இவர் எழுதிய தஞ்சாவூர் மண் எடுத்து என்ற பாடல் சிங்கப்பூர் அதிபராயிருந்த தமிழ்நாட்டினை பூர்வீகமாக கொண்ட எஸ் ஆர் நாதன் அவர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு பாடலாகும். அவரது மறைவின் போது உலகத் தலைவர்கள் அனைவரும் ஒன்று கூடியிருந்த அரங்கில் எஸ் ஆர் நாதனின் உடல் வைக்கப்பட்டு இந்த பாடல் முழுவதையும் ஒளிபரப்பி அஞ்சலி செய்தது சிங்கப்பூர் அரசாங்கம். இந்த காணொளி இன்றைக்கும் இணையதளத்தில் உலா வருகிறது. சாகித்ய அகாடமி விருது பெற்ற இவரது கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற நாவல் இருபத்தி மூன்று இந்திய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இவரது பல கவிதைகள் தமிழ்நாடு பாடநூல் மட்டுமல்லாமல் பல்வேறு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களில் பாடமாக இடம்பெறும் அளவிற்கு கருத்து செறிந்ததாக உள்ளன. சிங்கப்பூர் அரசின் கல்வி திட்டத்தில் இவரது மரங்களை பாடுவேன் என்ற கவிதை Tamil பாடமாக இடம்பெற்றிருக்கிறது. இவர் எழுதிய சின்ன சின்ன ஆசை என்ற பாடல் மலையாள மண்ணில் இன்றைக்கும் ஒரு தாலாட்டாகவே ஒலித்து கொண்டுள்ளது. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை என்ற வரி கற்பனையின் உச்சமாகும் என்று ஞானபீட விருது பெற்ற மலையாள எழுத்தாளர் எம் டி வாசுதேவன் நாயர் இவரது திறமையை பல்வேறு இடங்களில் பாராட்டியிருக்கிறார். இந்தியாவின் சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருதினை ஏழு முறை பெற்ற இந்தியாவின் ஒரே பாடலாசிரியர் என்ற சிறப்பு இவருக்கு மட்டுமே உரித்தானது. இந்தியாவின் சிறந்த பாடலாசிரியர் விருது மட்டும் அல்லாமல் தமிழ்நாடு அரசின் சிறந்த பாடலாசிரியராகிய இவர் ஆறு முறை அந்த விருதினை பெற்றிருக்கிறார். ஒரு தனியார் அமைப்பு கனடா அரசாங்கத்தோடு இணைந்து கவிப்பேரரசு வைரமுத்துவின் திருவுருவம் பொறித்த தபால் தலையை டொரண்டோவில் வெளியிட்டு அவருக்கு புகழ்மாலை சூட்டியுள்ளது. இவரது இலக்கிய பணிகளுக்காக தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம், கோவை பாரதியார் பல்கலைக்கழகம், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் ஆகியவை இவருக்கு கௌரவ டாக்டர் பட்டத்தை வழங்கியுள்ளது. இந்தியாவிலேயே மிக உயர்ந்த விருதுகளான பத்மஸ்ரீ மற்றும் பத்மபூஷன் விருதுகள் பெற்ற ஒரே Tamil கவிஞரும் இவர்தான். புவி வெப்பமாதல் குறித்து இவர் எழுதிய மூன்றாம் உலகப் போர் என்ற நூல் மலேசிய டான்ஸ்ரீ சோமா அறக்கட்டளையால் உலகத் தமிழில் வெளியான சிறந்த நாவல் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் அல்லாமல் பத்தாயிரம் அமெரிக்க டாலர்களை பரிசாக பெற்றுள்ளது என்ற செய்தி நாம் அனைவரும் பெருமைப்பட வேண்டிய ஒன்றாகும். ஐஸ்வர்யா ராய், சுஸ்மிதா சென், பிரியங்கா சோப்ரா, யுக்தா முகி ஆகிய நான்கு உலக அழகிகளுக்கு பாடல்கள் எழுதிய பாடலாசிரியர்.
என்ற பெருமையும் இவருக்கு உண்டு. Tamil திரைப்படங்களில் இவர் எழுதிய சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன் என்ற பாடல் மிக நீளமான பாடல் என்று கருதப்படுகிறது. இவர் Tamil, இந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், வங்காளம் உள்ளிட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட இசையமைப்பாளர்களின் இசைக்கு Tamil பாடல்களை எழுதி அசத்தியுள்ளார். மேலும் சில படங்களுக்கு கதை வசனமும் எழுதி கொடுத்துள்ளார். இளையராஜா அவர்களின் இசையமைப்பில் நிழல்கள் தொடங்கி புன்னகை மன்னன் வரை சுமார் இருநூற்று ஐம்பது பாடல்களை இவர் எழுதியிருக்கிறார். சென்னை மயிலாப்பூரில் ரெண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் நாள் நடைபெற்ற கம்பன் கழகத்தின் பொன்விழா நிகழ்ச்சியில் கவிச்சக்கரவர்த்தி கம்பன் விருது என்ற விருதினை இவருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார்கள். அதனை ஏற்றுக்கொண்ட வைரமுத்து தனது உரையில், நான் சமூகத்தில் இன்னும் இயங்கலாம் என்பதற்கான ஒரு அளவுகோலாக இந்த விருதினை நான் பார்க்கிறேன். ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் செய்யக்கூடிய மிகப்பெரிய கொடை என்னவென்றால் சமூகம் அவன் மீது சொல்கின்ற பழியை துடைப்பதுதான். அவதூறுகளும் இழிவுகளும் புகழின் எச்சங்கள். புகழ் பெறும்போது இழிவு வருகிறது. அதை துடைத்தவன் கம்பன். அதாவது ராமனுக்கு நேர்ந்த இழிவை கம்பன் துடைத்தான். வாலியை மறைந்து நின்று கொன்றதால் அவனுக்கு ஏற்பட்ட களங்கத்தை கண்ட அவன் ராமச்சந்திரன் என்று அழைத்தான். சூரியனுக்கு களங்கம் இல்லை, ஆனால் சந்திரனுக்கு களங்கம் உண்டு. இதனால் ராமனை சந்திரனுடன் ஒப்பிட்டான் கம்பன் என்று வாரியார் சொல்வார். ராமனின் குற்றத்தையும் களங்கத்தையும் வாரியாரும் வால்மீகியும் மன்னிக்க தவறிவிட்டனர். ஆனால் கம்பன் ராமனை காப்பாற்றினான். உலகத்திலேயே சக்தி வாய்ந்தது சொல் என்பதுதான் உண்மை. புத்தி சுவாதீனம் இழந்தவன் செய்த குற்றம் எப்போதும் குற்றம் ஆகாது என்று இந்திய தண்டனை சட்டம் சொல்கிறது. சமூகம் அறிந்த, உளவியல் தெரிந்த கம்பன் ராமன் என்ற ஒரு குற்றவாளியை முற்றிலும் விடுவிக்கிறான். ராமனை மன்னித்து மனிதனாக்குகிறான் கம்பன். இதன் மூலம் கம்பன் கடவுளாகிறான் என்று குறிப்பிட்டிருக்கிறார். சென்னை மயிலாப்பூரில் உள்ள ஏவிஎம் ராஜேஸ்வரி கல்யாண மண்டபத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை கம்பன் கழக பொன்விழா நிறைவு விழாவினை தொடங்கி வைத்தார். சென்னை கம்பன் கழக தலைவர் எஸ் ஜெகத் ரட்சகன் எம்பி உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். அவர் பேசுகையில், விருது தருவது Tamil பேரரசு, விருது பெறுவது கவிப்பேரரசு என்று பாராட்டினார். கவிப்பேரரசின் ஐம்பது ஆண்டு கலைப்பயணத்தை அவர் சுட்டிக்காட்டினார். இந்த கவிச்சக்கரவர்த்தி கம்பன் விருதானது ஆழ்வார்கள் ஆய்வு மையம் நிறுவியதாகும். மூன்று தலைமுறை படைப்பாளிகள், இயக்குநர்கள், இசையமைப்பாளர்கள் மற்றும் இளைஞர்களோடு கவிப்பேரரசு அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல தலைமுறைகளோடும் இவர் பயணிப்பார். அப்படி ஒரு ஆற்றல் அவரது மொழிக்கு உண்டு என்று முதலமைச்சர் கவிஞர் வைரமுத்துவிற்கு அப்போது புகழாரம் சூட்டினார். இளமை இனிமேல் போகாது, முதுமை எனக்கு வாராது என்று கவிப்பேரரசு எழுதிய முத்திரை வரிகளாலே அவரை வாழ்த்தி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.